போடுங்கண்ணா, இங்க பாருங்க. எப்பா அழுகுது நண்பர்களே, ஒரு நாலஞ்சு நாள் மாட்டி இருக்குது. அங்க பாருங்க, துள்ளுதுங்க எல்லாம். நண்பர்களே,
யாராக்கடா சுப்பு வேணும்? இப்போ பார்த்தீங்கன்னா இறால அலுமினியம் ஃபாயில வைக்கிறோம்.
எப்பா இதுலயே வந்து குத்துதுங்க முள்ளு. ஒரு ஃபாயில் பேப்பர் போட்டு நல்லா சுருட்டி எடுத்துக்கலாம். அதை எங்களோடது சின்னது. வணக்கம் நண்பர்களே, மதியம் வந்து மீன் பிடிக்கிறதா வந்திருந்தோம். மீன் வந்து தூண்டிலாம் செஞ்சு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து போட்டோம். ஒண்ணுமே மாட்டல. நானும் மொட்டை மாடி சமையல் தான் வந்தோம். ஒரு மீனுமே மாட்டல. சரின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு இப்படியே போனோம். போற வழியில பாத்தீங்கன்னா இங்க விசிறு வலை போட்டு நிறைய மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நினைச்சு நாங்க இறங்கணும். வந்து பார்த்தா வெறும் இறாலா பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி ஒரு அண்ணன்ட்டு கேட்டோம், இங்க இறால் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா தம்பி வேணா வாங்கிக்க அப்படின்னாங்க. சரிண்ணா தாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். சரின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. இன்னும் வரல. இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. இறால் வந்து இடலாம் இல்ல, குத்து மதிப்பா போடுவோம், ஒரு கிலோ கரெக்டா வந்துடும், எடுத்துட்டு போனாங்க. சரின்னு சொல்லியாச்சு. அந்த அண்ணன் வந்த உடனே எடுத்துக்கிட்டு நம்ம போயிட்டு ஏதாச்சும் ஒரு டிஷ்ஷை போட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியது. இப்பதான் வலையை வந்து விசிறி விட்டாங்க. இப்ப திரும்ப இழுத்துட்டு இருக்காங்க பாருங்க. நாங்க வரும்போது நிறைய பேர் இதா பாருங்க, வலை இதா இருக்கு பாருங்க. அந்த வலை ஃபுல்லா கீழே தான் இருக்கு பாருங்க. எல்லா வலையிலும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு, நல்லா கிளம்பிட்டாங்களான்னு தெரியல. இப்போ அவங்க இறால் இருக்காங்கன்னு தெரியல.
சப்ஸ்கிரைப் பண்றோம்.
ம்
யூடியூப்ல ஃபேமஸ் ஆக போற.
ஐயோ,
பக்கத்துல பெல் இருக்கும்.
இப்போ கஷ்டப்பட்டு பாத்தீங்கன்னா விசிறி எடுத்து இழுத்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நாள் தான் பிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் நிறைய தடவை போட்டாதான் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு தேர் போல இருக்கு. தலைவர் பாத்தீங்கன்னா வலையை விசிற போறாங்க. நமக்காக தான் வெயிட்டிங்க. வீடியோ காட்டுறோம் பாத்தீங்க. போடுங்களேன் போடுங்களேன், இங்க பாருங்க. எப்பா அங்க பாருங்க எவ்வளவு பெருசு விரியுது பாத்தீங்களா வலை. எல்லாரும் பாத்தீங்கன்னா குஜாலா இருக்காங்க, ஜாலியா இங்க பாருங்க. மேல ஒரு இறால் இருக்கு. சரி வாங்க, எத்தனை நாள் மாட்டி இருக்குன்னு பாப்போம். ஒரே ஒரு இறால் இருக்குது மேல தெரியுது. ஆ ரெண்டு நாள் இருக்குது, ரெண்டு மூணு இருக்குது. ஏ சொல்லுதே, ஏ தான் ஒன்று இருக்கு பாரு வலையில மாட்டி. நண்பர்களே ஒரு நாலஞ்சு நாள் மாட்டி இருக்குது. அங்க பாருங்க துள்ளுதுங்க எல்லாம். எல்லாம் உயிரோட இருக்கிற இறாலே பார்த்தாலும் தெரியும். உயிர் அப்படியே ஃப்ரெஷ்ஷான இறாலே வாங்கிட்டு போய் சமைச்சா செம்ம டேஸ்டா இருக்கும்.
இதோ பாருங்க, இந்த ஒரு ஆள் இருக்கு.
இறாலை ஆட்டியே போடலாம் தானே பாக்குறீங்க. இங்க பாத்தீங்கன்னா இறால் பண்ண பக்கத்துல நிறைய இருக்குது. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இறால் பண்ணதான். அதுல இருந்து ஒண்ணு ரெண்டு இறால் மிஸ் ஆகி வரதே நிறைய இருக்குது இங்க. அந்த அளவுக்கு இருக்குது. அதுலதான் பிடி. இங்க பாருங்க வருஷலா போடுறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க வருஷலா எல்லாரும் போடுறாங்க. பாரு எத்தனை பேரு, மொத்தம் ஆறு பேர் போடுறாங்க. ஆறு ஏழு பேர் போடுறாங்க. மூஞ்சி நல்லா தெரியுமா? அங்க எடுக்கிறாங்க பாரு, அவங்க மூஞ்சி தெரியுமா நல்லா காட்டு.
ஹீரோ ஃபேனா?
நண்பர்களே, நம்மளோட சப்ஸ்கிரைபரு பாத்தீங்கன்னா
நீங்க வந்த உடனே ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன் சொன்னேன். நான்
பாருங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்தோடனே சொல்லிட்டாங்களா அங்க பாருங்க. ஆனா கஷ்டப்பட்டு போட்டு இறால் மாட்டல போல இருக்கு.
ஆனா ஒண்ணும் வேணாம்.
அங்க ஒரு அந்த அண்ணன் இருக்கிறாங்க. இந்த அண்ணனுக்கு தான் இப்ப ஏதாச்சும் ஒன்று ரெண்டு மாலை மாட்டிடுச்சு.
எடுங்க எடுங்க.
இங்க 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 பின்னாடிங்க.
வந்தா இது
நண்பர்களே, எந்த சைடு பாக்கறனே தெரியல, எல்லா சைடு வலைய போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க மாறி மாறி.
ஏதோ ஒரு பையன் ஸ்கூல் போயிட்டு
என்னடா சின்ன பசங்களை எடுக்க.
இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இங்கதான் இருக்க வந்துட்டான். நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா இறால் வாங்கியாச்சு. இரநூத்தம்பது ரூபா கொடுத்து இப்பதான் வாங்கணும். உள்ள இருக்கு, இப்ப கொட்டி காட்டுற பாருங்க எவ்வளவு இறால் இருக்குன்னு. இப்ப இதுல கொட்டலாமா பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பிடிக்கிற இறால் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. அதனால சொல்லிட்டு நமக்கு ஏற்கனவே பிடிச்சி வச்சிருந்த இறாலை கொடுத்தாங்க. பாத்தீங்கன்னா இதான் வந்து அவங்க கூட இரநூத்தம்பது ரூபா சொல்லி கொடுத்தாங்க. முந்நூறு இறால் இருக்கு, இரநூத்தம்பது ரூபா கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரின்னு கொடுத்தாச்சு, வாங்கியாச்சு. நண்பர்களே, இப்போ வாங்கின இறாலை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே பாயில் பேப்பர்ல சுருட்டி அப்படியே நெருப்புல சுட்டு அப்படியே சாப்பிட போறோம். எப்ப வந்தாலும் அப்படியே இறால் வந்து ஃப்ரெஷ்ஷா அப்படியே வந்து உயிரோட நீங்க வாங்கிட்டு போகலாம். பிடிக்க பிடிக்க அதுவும் சாயங்கால நேரத்துல பிடிப்பாங்க, காலைல பிடிப்பாங்களா. நீங்க வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம். அது இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல திருமலாச, அதாவது சீர்காழி வட்டத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். திருமலாச பக்கத்துல பாத்தீங்கன்னா இதை வந்து சின்ன கொட்டாயம் எடுப்பாங்க. அங்கதான் பாத்தீங்கன்னா இந்த இந்த இடத்துக்கு பேர் என்ன சொன்னாங்க, இந்த வாக்கியா பேரு
பக்கிங் கால்வாய்ன்னு சொன்னாங்க. நாங்க தப்பா சொல்லியிருந்தோம்னா அதுல வந்து பீப்பை போட்டுக்கிறது உங்களோட வேலை.
நம்ம போயிட்டு சுட்டு அப்படியே சாப்பிட போறோம். அதுவும் மொட்டை மாட்டு சமையலான கூட சாப்பிட போறோம். காலையில இருந்து நானும் அவங்களும் ஒன்னா சுத்திட்டு இருக்கோம். மீன் பிடிக்க வந்து கடைசியில இறால் வாங்கிட்டு போறோம். அண்ணனோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் இருக்கு, போய் பாருங்க, சூப்பரா இருக்கும். அப்போ நாங்களும் அவங்களும் போயிட்டு சுட்டு சாப்பிட போறோம். கடற்கரை ஓரத்துல போய் சமைக்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா வந்து மசாலா வாங்கணும். அது பத்து ரூபா எண்ணெய், பத்து ரூபா காரத்தூள், அப்புறம் அஞ்சு ரூபா மஞ்சத்தூள், அப்புறம் வந்து உப்பு பாக்கெட் ஒன்று, சின்ன பாக்கெட் ஒன்று அஞ்சு ரூபாயில வாங்கிட்டு அப்படியே லேஸ் ஒன்று வாங்கிட்டு திங்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, நம்மளோட இந்த தமிழ்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர் பாருங்க. இந்த பையன் அவங்க வில்லேஜ் ஃபுட் சாப்பாடு கரெக்டா சொல்றாங்க. நேமா பாருங்க, எல்லாரும் பாத்துங்க. ஏ யார் யாரெல்லாம் வரணுமோ வந்துங்களா உள்ள? ஏய் எல்லாம் மூஞ்ச காட்டு, கை தாங்க தெரியும், மூஞ்ச காட்டிட்டு போனாலும் தெரியும், நல்லா காட்டிட்டு போங்க. பாருங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் எல்லாரும்.
ஏய் இருங்கடா, தூரத்துல கத்துங்கடா.
என் பேர் சுப்புதானா தம்பியா? நமக்காக பாத்தீங்கன்னா நம்ம தம்பி சப்ஸ்கிரைபர் தம்பி எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க பாத்தீங்கன்னா நமக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க. வெறும் தூக்கிட்டு வரானுங்க. வாங்க போக போறாங்க. அப்புறம் கடற்கரை அலை அடிக்கிற இடத்துக்கிட்டே போறானுங்க.
பாத்தீங்கன்னா இறாலை வந்து எடுத்துட்டு வந்தாச்சு. இங்க பாருங்க, நம்ம பசங்க சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ மொட்டை மாடி சமையல்னா நம்ம பசங்க எல்லாரோடய சேர்ந்து இறாலை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு அப்படியே சுட்டு சாப்பிட போறோமுங்க. தண்ணி அடிக்கணுமாண்ணா? விட என்னன்னு பாத்தீங்கன்னா அது அப்புறம் கடற்கரை வந்து தோதா இருக்குது. பார்த்தாலும் தெரியும், இங்க இருட்டுல தெரியாது, முனையில தான் இருக்குது. அங்க இருந்து இதோ பக்கத்துலயே இருக்கிற இந்த பைப்புல நல்ல தண்ணி வருதுங்க. இது எத்தனை அடி ஆகலாம்னு தெரியல, ஆனா சுத்தமான நல்ல தண்ணி.
இந்த இறால் பாத்தீங்கன்னா இந்த மண்டையில வந்து முள் இருக்கு. அந்த முள்ளு நல்லா கையில வந்து குத்துது. இருக்கு பாருங்க, பயங்கரமா குத்துது.
அலசும் போது குத்தம் அப்படியே.
நிறைய முள் இருக்கு.
இறால் கையால தடவி பிடிக்கும் போதே கையில குத்திடும் அப்படியே முள்ளு நிறைய. இறால் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, நல்லா சதையான இறாலு. மண்டையே வந்து பாத்தீங்கன்னா பாதி உடம்பு சைஸுக்கு இருக்குதுங்க. மண்டையெல்லாம் கிள்ள போறது இல்லை, அப்படியே முழுசா போட்டு அப்படியே வந்து மசாலாவை தடவி அப்படியே சுட்டு எடுத்துட்டு போறோம்.
அலசியாச்சு. கவுச்சோறு அடிக்காம மஞ்சத்தூள போட்டுக்குவோம்.
மஞ்சத்தூள் போட்டுப்போம்,
கொஞ்சம் காரத்துக்காக காரத்தூள் போட்டுக்குவோம்.
காரத்தூள் சுவாக
சுவாக சுவாக நல்லா இருக்கணும். வங்க கடல் உப்பு போட்டுக்குவோம்.
வங்கக்கடல் உப்பு.
சுவாக எல்லாம் போட்டாச்சு சுவாக. எல்லாம் சூப்பரா சாப்பிடணும் சுவாக.
நண்பர்களே, கொஞ்சம் இறால்ல கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
யாராக்கடா சுப்பு வேணும்?
கீழே கொட்டுவா மேடம், என்னமோ தெரியல.
நண்டு ஓடுது, நண்டு அங்க பாரு.
அப்பா,
காலு கீழே இருக்குடா. இப்படி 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 விடாத விடாத,
புடியா கடுக்கு கடுக்கு அடிக்க.
மண்ணு போட்டு
இது இந்த ரெண்டு எந்த அளவுக்கு அடிக்குது?
கழுத்து வேற சரியில்லை.
கடிக்கும், இந்த நண்டு தான் கடிக்கும்.
அட பாவி.
இல்ல தெரியுமா, இந்த நண்டு கடிக்காதுன்னு சொல்ற பாருங்க, இதான் கடிக்கவே பயங்கரமா. இறால நல்லா மசாலாவை ஏத்தி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டோம். இப்ப இது அப்படியே எடுத்து இந்த அலுமினிய பேப்பர்ல கொட்டி அப்படியே மடிச்சு அப்படியே நெருப்புல சுட போறோம்.
இப்ப பாத்தீங்கன்னா இறால அலுமினியம் பாயில வைக்கிறோம்.
எப்ப இதுலயே வந்து குத்துதுக்கு முள்ளு.
எனக்கு கழுவும் போது பயங்கரமா குத்துச்சு. நான் இப்ப எடுத்து வைக்கும் போது குத்துது.
ஆஹ் போதும் போதும், இதுல போதும். ம் அப்படியே அப்படியே ஒரு மடிப்பு.
எஸ்,
இது வந்து நண்பர்களே, இப்ப மேல ஒரு பேப்பர் திரும்ப ஒரு சாயில் பேப்பர் போட்டு நல்லா சுத்திக்கலாம். நீ கொட்டு நடுவுல வச்சாலும் உங்களுக்கும் குத்தணும், எனக்கு மட்டும்.
அட பாவம்.
நல்லா மடிச்சு விட்டு நெருப்புல போட்டு சுட்டு தாங்க சாப்பிட போறோம்.
நல்லா பொட்டல
மிளகாச்சாந்தா ஊத்தி விடுங்க, ஊத்தி விடுங்க. எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாருங்க. அதுல எண்ணெய் ஊத்தி விடுங்க. எங்க இருக்கு எண்ணெய்?
என்ன வேணா விடு.
அடுப்புல ஊத்தி எரிக்கணும்ல.
வந்து சுப்புவோட ஃபேன்ஸுக்காக சுப்பு வந்து இந்த சூடத்தை கொளுத்தி வாய்க்குள்ள போட்டுக்க போறான்.
தீ கொளுத்தி.
எல்லாம் ஜோரா ஒரு கிளாப் பண்ணுங்க.
ஏய், இது மட்டிய சுடுதுப்பா.
தாங்கட்டியா உடச்சிச்சா?
உங்க தான் அவர் விளையாடுவாரு.
இல்ல இல்ல ஃபயர் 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 ஃப்ரீ.
யாருக்கு நேத்து தான் சொக்க பணம் கொடுத்தாங்க. அது பேர் என்ன தானே?
நேத்து முன்னாடி தேதி ஆ ஒரு ஊர்ல வேற மாதிரி இருக்கும்.
இறால உள்ள மடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. இது அப்படியே நெருப்புல போட போறோம். இப்ப நெருப்புல போ எங்களோடது சின்னது. உண்மையிலே ஒரு வழியா வச்சாச்சு. இது வேகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து கேம்ப் ஃபயர் டான்ஸ் ஆட போறோம். இப்ப நான் ஆட மாட்டேன். அதுக்கு பாருங்க, பல்ட்டி அடிக்கிற தம்பிலாம் இருக்காப்ல, பல்ட்டி அடிப்பாப்ல.
இந்த வச்சா கரெக்டா தெரியும். வைக்கிறான். இது சட்டி
அது மேலே எடுத்து வைக்க.
நீட் நீட்டா இருக்கு தெரியுமா? ஆ போற
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே நம்ம வந்து நெருப்புலயே விட்டாச்சு. அந்த கதை கதப்புலயே இப்ப நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்து பிரிச்சு பார்க்க போறோம் இப்ப. வாவ், அருமையா இருக்குங்க. செம்மையா வந்துருச்சு. இங்க பாருங்க, உள்ள அப்படியே ஃபுல்லா ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளவு அருமையா இருக்குங்க. திறந்த உடனே வாசனை வேற லெவல்ல இருக்குது. பாருங்க எப்படி ரெடியா இருக்குன்னு. இந்த மசாலா எல்லாம் மேலேயே இருக்குது நம்ம அந்த சேர்த்தது. பாருங்க, நல்லா அந்த இது பார்த்தாலும் தெரியும், நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப எடுத்துட்டு நம்ம சாப்பிட்டு இன்னும் பிச்சுட்டு வந்து பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இது மேல தோல் இருக்கும்.
நம்மளோட நம்மளோட இறால் இப்ப வந்து சூப்பர் ரெடியா இருக்கு. ஸ்மெல்லு பாத்தீங்கன்னா பட்டைய கலப்புதுங்க. பாருங்க எவ்வளவு சாஃப்டா வந்துருக்குன்னு சொல்லிட்டு.
இங்க பாருங்க, இந்த இறால் மேல உள்ள தோலை உரிச்சாச்சு. இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்படியே உரிச்சிருக்கலாம். அப்படியே.
ம், சூப்பரா இருக்குங்க இறாலு. செம்ம டேஸ்டா இருக்குங்க. இறால் அப்படியே நாக்குல வச்சோன்னே செம்மையா இருக்குது. நல்லா கடி சாப்பிடுறதுக்கு. அது சுட்ட இறால் இது. ரொம்ப சிம்பிள் தாங்க செய்யுது. மஞ்சத்தூள், காரத்தூள், அப்புறம் லைட்டா எண்ணெய் சேர்த்து, அப்புறம் உப்பு சேர்த்து அப்படியே நல்லா பிசைஞ்சு ஃபாயில் பேப்பர்ல போட்டு சுரு சுருட்டி அப்படியே வந்து நெருப்புல போட்டாச்சு. இன்னும் ரெண்டு இது அப்படியே இருக்கு பாருங்க, அதையும் எடுத்துரும். இப்ப பார்த்தாலும் தெரியும் நல்லா சூப்பரா வந்துருக்குது. நம்ம அந்த மேல இருக்கிற அந்த இதை மட்டும் பிச்சுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
இன்னொரு இது எடுத்து பிரிச்சு கொட்டுங்க.
நண்பர்களே இங்க பாருங்க, நம்மளோட இறால் இப்படியே சுட்ட இறாலே பயங்கரமா இருக்குங்க. என்ன எடுத்துங்க, செம்ம சூடா. இங்க பாருங்க எவ்வளவு சூடா இருக்கு பாருங்க. அது இந்த தோலோட செஞ்ச மசாலாலாம் நல்லா உள்ள செம்மையா இறங்கிருது. அந்த காரத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அப்படி எண்ணெல்லாம் போட்டு அந்த ஃபாயில்ல மடிச்சு அப்படியே வந்து அந்த நெருப்புல போட்டு வாட்டி எடுத்தோம் பாருங்க. நீங்க நார்மலா வந்து தோசைக்கல்ல போட்டு சாப்பிடுறது இல்ல கிரேவி வச்சு சாப்பிடுறது அதை விட வந்து நல்லா இருக்குன்னே சொல்லலாம். செம்ம டேஸ்டா இருக்குன்னே சொல்லலாம். பாருங்க, ஆல்ரெடி ஒரு இது ஏற்கனவே பிரிச்சு கொண்டு வந்து காலி. இப்ப ரெண்டாவது இது, இப்ப இன்னொரு பார்சல் நம்ம வந்து பிரிக்கிறோம்.
சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
அப்படியே கொட்டுங்கண்ணா.
பொழுது போனா கிடைக்காது. ஆமா, ரோசா தான் இருக்கு.
செம்ம வாசனையா இருக்குங்க கொட்டும். நண்பர்களே பாருங்க, சமைச்சாச்சு. கடற்கரையிலே பக்கத்துல உட்காந்து நாங்க எல்லாம் சாப்பிட போறோம். சாப்பிட நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கூடயும் உட்காந்து ரவுண்டா உட்காந்து எல்லாரும் நாங்க வந்து சாப்பிட போறோம். இப்ப வச்சாச்சு. இப்ப எல்லாரும் எடுத்து வெளுத்து கட்ட வேண்டியதுதான்.
அடிச்சுக்காத, அடிச்சுக்காத, ஏய் அடிச்சுக்காத, பொறுமையாடு.
ஐயோ
ஐயா ஐயோ, நாங்க செஞ்ச வேலை காணுங்க.
உட்காந்து யாரு யாரும் கிடைக்கல. தம்பி, டேய், ஐயோ வேலை சோலி முடிஞ்சிருச்சுடா தம்பி, சோலி முடிஞ்சிருச்சுங்க.
கடா ராலையா?
வச்ச இறால பாருங்க, இறால்லாம் ஃபுல்லா காலி ஆயிட்டு.
பாருங்க, கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வந்த எங்களுக்கு வந்து பசங்க வந்து பாவை பார்த்து ரெண்டு வச்சிருக்காங்க.
இறால் பாருங்க, ஏதோ ஏதோ ஒரு பையன் வந்து பாவம் பார்த்து என் கையில ரெண்டு கொடுத்துட்டு போனாங்க.
அது மண்ணுடா. எனக்கு கொடுத்துரு.
எங்க ஏ எல்லாரும் கும்பலா அழுத்து ஓட்டானப்பா பசங்க, பயங்கரம் பண்றீங்கப்பா.
ஏய், நீ நல்ல புள்ளடா, நான் கேட்டதே கொடுத்துட்டான்டா.
எடுத்து கொடுக்குறியாடா?
இதுல இருந்து எல்லாரையும் அள்ளி
இங்க வர்றாரே.
ஏய், இவன் தான் எல்லாத்தையும் திருடி வச்சிருக்கான் பாத்துங்க, அவன் தான் திருடன்.
இந்தா இந்தா. ஏய், நம்ம டீமுக்கே யாருக்கும் இல்ல, இப்ப நம்ம டீமுக்கு கொடுக்குறேன்டாப்பா.
இருக்கு ஒண்ணு போதும்.
இருக்கா? ஏய், இவருக்கு ஒரு அந்த பையன் போயிடும்.
வீதி இருக்கிறது இதுதாங்க.
உண்மையா சொல்ல வேற லெவல் டேஸ்ட்.
செம்ம நல்லா டேஸ்டா இருந்ததுக்கு அதுக்கும் பசங்க அழுட்டு ஓட்டானோ கும்ப கும்பல.
உனக்காவது எனக்கு
சட்டை உள்ள மடிச்சு எடுத்துட்டு வர்றான், பாக்கெட் உள்ள வச்சுக்கிறான் ஒருத்தவன். ஏதோ மிச்சம் மீதி எனக்கும் ரெண்டு மூணு பையில வந்து ரெண்டு மூணு கையில குத்தானோ.
எனக்கு கொஞ்சோண்டு ஒரு வாழை கிள்ளி கொடுத்துட்டு போறான்.
அதான் இங்க வருங்க, இதான் கிடைச்சிருக்கு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம்.
இந்தா, இந்தா, இந்தா.
இறால் சூப்பரா இருக்கு. இறால் சமைச்சதுக்கு நல்லா நல்லா சூப்பரா சமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நான் இந்த மாதிரி சாப்பிட்டதில்ல. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு.
நன்றி நன்றி.
ஓகே.
ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்ம சமைச்சு செம்மையா சாப்பிட்டோம்னு சொல்ல முடியாது, பசங்க தூக்கிட்டு வட்டாடுவா. ஏதோ கிடைச்சத சாப்பிட்டோம். நல்லா செம்ம டேஸ்டா இருந்தது. மொத்த பீஸ் எடுத்து சாப்பிடும் போது வாசனையோட செம்மையா இருந்தது. அது சமைச்சது மட்டும் இல்ல, பசங்களோட இன்னைக்கு ஜாலியா இருந்தது. செம்ம ஜாலியா கடற்கரை ஓரத்துல அட்டு டான்ஸ் ஆடிட்டு பசங்க போட்டாங்க பாருங்க, டப்பா வந்து போட்டு செம்ம டான்ஸ், நல்லா செம்ம ஜாலியா இருந்தது. இன்னைக்கு ஃபுல்லும் செம்ம ஜாலியா இருந்தது. அது மட்டும் இல்ல, நம்ம மொட்டை மாடி சமையல் நம்ம கூட இருந்தாங்க பாருங்க. என்ன அவங்க கையெடுத்து காட்டுறீங்க, மொட்டை மாடி சமையல் அண்ணனும் இருந்தாங்க. அவங்க அவங்க சேனலும் போய் பாருங்க, எல்லா வீடியோவும் சூப்பர் சூப்பரா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். அவங்களும் நமக்கு செம்ம ஹெல்ப் பண்ணாங்க இன்னைக்கு ஃபுல்லு வீடியோ எடுக்கிறதுக்கு. அவங்க சேனல்ல போயிட்டு பாத்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்லயே சொல்லுங்க. மொட்டை மாடி சமையலோட சேனல் லிங்க் பாத்தீங்கன்னா கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கேன், போய் பாருங்க. அவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலனா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க
லைக் பண்ணுங்க, டிஸ்லைக் ஷேர் பண்ணுங்க.
மறக்காம நம்மளோட.
பண்ணுங்க.